கொடுத்த வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்ட நோர்வே அன்னை பூபதி தலைமை நிர்வாகம். வணக்கம். Makkal Kural 08.03.2025 குரல் 66. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட கட்டமைப்பின் றொம்மன் மற்றும் வைத்வெத் வளாகங்களைச் சேர்ந்த 23 பிள்ளைகளின் உறுப்புரிமை நீக்கப்பட்டு அவர்களின் மொழிக்கல்வியுரிமை பறிக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பாவிகளான அப்பிள்ளைகளின் உறுப்புரிமை நிபந்தனைகளேதுமில்லாமல் மீண்டும் வழங்கப்பட வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து வகுப்பு புறக்கணிப்பு போராட்டமானது 07.03.25 வெள்ளிக்கிழமை மற்றும் 08.03.25 சனிக்கிழமை ஆகிய நாட்களில் திட்டமிட்டபடி பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடு நடந்தேறியது. பிள்ளைகளின் நீதிக்காக 08.03.25 சனிக்கிழமை அன்று 9 ஆசிரியர்கள் கற்பித்தல் சேவைகளை நிறுத்தி தார்மீக ஆதரவை வழங்கினர். நேற்றைய தினம் 07.03.25 வெள்ளிக்கிழமை 7 ஆசிரியர்கள் தமது கற்பித்தல் சேவையை நிறுத்தி பிள்ளைகளுக்கான தார்மீக ஆதரவை வழங்கியிருந்தனர். இரு நாட்களும் 16 ஆசிரியர்கள் வகுப்புகளை நிறுத்தி ஆதரவளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 1/3/25 மற்றும் 4/3/25 அன்று பெற்றோர் அங்கத்தவர்கள் கையொப்பமிட்ட இணக்கப்பாடு மற்றும் ஒப்புதல் படிவம் உள்ளடங்கிய மின்னஞ்சல் தொடர்பாடல்கள் அன்னை தலைமை நிர்வாகத்தால் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் 7/3/25 அன்று முதல் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் பெற்றோர் அங்கத்தவர்களால் ஏற்கனவே முன்னறிவித்தல் கொடுக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 7/3/25 வெள்ளிக்கிழமையன்று வளாகத்தில் கூடிய பெற்றோர் அங்கத்தவர்கள் உறுப்புரிமை பறிக்கப்பட்ட 23 பிள்ளைகளதும் உறுப்புரிமையை திரும்ப வழங்கி அவர்கள் மொழிக்கல்வியை தொடர அனுமதிக்க வேண்டுமென்ற கோரிக்கையை நிர்வாகங்களுக்கு முன்வைத்தனர். எனினும் நிர்வாகங்கள் அதற்கு செவிசாய்க்காமையால் பெற்றோர் அங்கத்தவர்கள் தமது பிள்ளைகளை வகுப்புகளுக்கு அனுப்பாமலும் ஏற்கனவே வகுப்புகளுக்கு சென்ற பிள்ளைகளை வகுப்புகளிலிருந்து வெளியே எடுத்தும் பிள்ளைகளின் போராட்டத்திற்கு தார்மீக ஆதரவளித்தனர்.
வகுப்புக்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஆசிரியர்களுக்கு நிலைமைகளை விளக்கியதோடு பழிவாங்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்கான பொறுப்பு ஆசிரியர்களுக்கு உண்டு என்பது தொடர்பில் பெற்றோர் அவர்களோடு கலந்துரையாடினர். இதனை ஏற்றுக்கொண்ட பெரும்பாலான ஆசிரியர்களில் ஒரு ஆசிரியர் முற்றாக கற்பித்தலை நிறுத்திவிட்டு பிள்ளைகளுக்கு தனது தார்மீக ஆதரவை வழங்கியிருந்த நிலையில் ஏனைய ஆசிரியர்களில் பெரும்பான்மையோர் இடைவேளையோடு கற்பித்தலை இடைநிறுத்தி ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிள்ளைகளுக்கான நீதி போராட்டத்திற்கு பெற்றோரும் ஆசிரியர்களும் தார்மீக ஆதரவளித்தமையை பொறுக்க முடியாத நிர்வாகங்கள் பெற்றோரை வளாகத்திலிருந்து வெளியேற்றும் கபட நோக்கத்தோடு பொய்யான தகவல்களை வழங்கி காவல்துறையை வளாகத்திற்குள் வரவழைத்தன. பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களினதும் அமைதி வழியிலான போராட்டத்தை நேரடியாக அவதானித்த காவல்துறை இரு தரப்பினரோடும் கலந்துரையாடிய பின் வளாகத்தை விட்டு வெளியேறியது. இதனிடையே உறுப்புரிமை நீக்கப்பட்ட பிள்ளைகளின் நீதிக்காக ஒற்றுமையோடு ஓரணியில் திரண்டிருக்கும் பெற்றோர் அங்கத்தவர்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தும் முயற்சிகளையும் கண்கூடாக காண முடிந்தது. தவறானதும் ஆதாரமில்லாததுமான தகவல்களை பெற்றோர் அங்கத்தவர்களிடையே பரப்பி அவர்களை மனச்சோர்வடைய வைப்பதனூடாக போராட்டத்திலிருந்து அவர்களை அகற்றி பெற்றோர் அங்கத்தவர்களின் நியாயப் போராட்டத்தை வலுவிழக்கச் செய்யும் நோக்கோடு நிர்வாகங்களால் இத்தரப்புகள் களமிறக்கப்பட்டதாக பெற்றோர் சந்தேகித்தமையையும் அவதானிக்க முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ரொம்பன் வளாகத்தின் உட்பகுதியில் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகளும் ஆங்காங்கே பொருத்தப்பட்டிருந்தமையை அவதானித்த பெற்றோர் அங்கத்தவர்களும் மாணவர்களும் மிகுந்த விசனமடைந்தனர். வளாகத்துக்கு வரும் பிள்ளைகளையும் பெற்றோர் அங்கத்தவர்களையும் கண்காணித்து வேவு பார்ப்பதற்காகவே கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் இதை பாதுகாப்பான ஒரு விடயமாக தாங்கள் கருதவில்லை என்றும் பெற்றோர் அங்கத்தவர்களும் இளையோரான மாணவர்களும் பேசிக்கொண்டதை அவதானிக்க முடிந்தது. குறிப்பாக கழிவறை வாசலிலும் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி பொருத்தப்பட்டுள்ளமை கண்டனத்துக்குள்ளானதோடு இது விடயமாக நோர்வே அரச நிறுவனமான டாட்டா தில்சீனவிற்கு அறிவிக்கும் பொறுப்பை பெற்றோர் எடுத்துள்ளனர்.
08.03.25 சனிக்கிழமையன்று மீண்டும் வளாகத்தில் கூடிய பெற்றோர் அங்கத்தவர்கள் அன்றைய வகுப்புகளுக்கு வந்திருந்த ஆசிரியர்களுக்கும் நிலைமைகளை விளக்கிக் கூறியதோடு மொழிக்கல்வி மறுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நீதி கேட்டனர். இதையடுத்து பெரும்பாலான ஆசிரியர்கள் கற்பித்தலை முற்றாக நிறுத்திவிட்டு பெற்றோர் அங்கத்தவர்களோடு நின்று தார்மீக ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தார்கள். பெற்றோர் அங்கத்தவர்களும் முந்தைய தினம் போலவே பிள்ளைகளை வகுப்புகளுக்கு அனுப்பாமல் வகுப்புகளை புறக்கணித்தனர். வேறும் சில ஆசிரியர்கள் இடைவேளையோடு கற்பித்தலை நிறுத்திக் கொள்ள பின்னதாக வளாகத்திற்கு வந்த கலையாசிரியர்களில் ஒருவரைத் தவிர ஏனைய கலையாசிரியர்களும் பிள்ளைகளின் நீதிப் போராட்டத்திற்கு ஆதரவு நிலையெடுத்தனர். குறிப்பாக 9 ஆசிரியர்கள் தார்மீக ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அன்றைய தினமும் போராட்டத்தை அடக்கும் கபட நோக்கத்தோடு தவறான தகவல்களை வழங்கி காவல்துறையை நிர்வாகங்கள் மீண்டும் வளாகத்துக்குள் அழைத்திருந்தன. எனினும் நிலைமை அமைதியாகவே பெற்றோர் அங்கத்தவர்களால் கையாளப்பட்டமையை நேரில் அவதானித்த காவல்துறை பொருத்தமில்லாத தகவல்களை தமக்கு வழங்கி தமது நேரமும் பொருளாதாரமும் வீணடிக்கப்பட்டுள்ளதாக விசனம் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியது. இந்நிலையில் பெற்றோர் ஒருவரின் முயற்சியோடு நிர்வாகங்களோடு பேசுவதற்கான நிலையொன்று உருவாகிய போது உறுப்புரிமை பறிக்கப்பட்டு மொழிக்கல்வி மறுக்கப்பட்ட 23 பிள்ளைகளின் உறுப்புரிமை உடனடியாக மீண்டும் வழங்கப்பட்டு அவர்களின் மொழிக்கல்வி தொடர ஏற்பாடு செய்யப்படுவதே நிர்வாகங்கள் செய்ய வேண்டிய அவசர கடமை என்பதை பெற்றோர் அங்கத்தவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினர். எனினும் பிள்ளைகளின் உறுப்புரிமை நீக்கப்பட்டு அவர்களின் மொழிக்கல்வி மறுக்கப்பட்டதனூடாக அப்பிள்ளைகளின் பெற்றோரை பழிவாங்க அரும்பாடுபட்டு வரும் நிர்வாகங்கள் குறிப்பிட்ட பெற்றோரை பழிவாங்கும் ஒரே நோக்கோடு பிள்ளைகளின் உறுப்புரிமையை மீண்டும் வழங்க முடியாது என பிடிவாதமாக இருந்தன. சிக்கலான நிலைமையொன்று தோன்றிய போது பெற்றோர், ஆசிரியர்கள், நிர்வாகங்கள் என அனைத்து தரப்பினரும் கூடி பொதுவான சந்திப்பொன்றை உடனடியாக நடத்த வேண்டுமென்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது அதை ஒத்துக்கொண்டு சந்திப்பு அறைக்குள் நுழைந்த அன்னை தலைமை நிர்வாகம் உடனடியாக தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு ஆசிரியர்கள் அச்சந்திப்பில் கலந்து கொள்ள முடியாது என குத்துக்கரணம் அடித்தது.
இவ்வாறான முத்தரப்பும் கலந்து கொள்ளக்கூடியதான பொதுவான சந்திப்பொன்றுக்கு நிர்வாகங்கள் ஒப்புக்கொண்டு விதித்திருந்த நிபந்தனைகளின் பிரகாரம் அதற்கான ஆவணத்தில் உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர் கையொப்பமிட்டு நிர்வாகங்களிடம் கடந்த வார இறுதியில் ஒப்படைக்கப்பட்டிருந்தமையை சுட்டிக்காட்டிய பெற்றோர் அவ்வொப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததன்படி ஆசிரியர்களும் முத்தரப்பு சந்திப்பில் இருக்க வேண்டுமென கூறினர். எனினும் தாங்கள் அப்படி கூறவில்லை என்று மீண்டும் குத்துக்கரணமடித்த அன்னை தலைமை நிர்வாகம் பெற்றோரை மட்டுமே சந்திக்கலாம் என்றும் ஆசிரியர்கள் உடனிருக்க முடியாதென்றும் கூறியது. பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் முரண்பட்ட தகவல்களை நிர்வாகங்கள் வழங்கி வருவதால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டே கடந்த வார இறுதியில் முத்தரப்பு சந்திப்புக்கான எழுத்துமூல ஒப்பந்தம் எட்டப்பட்டது என்பதை பெற்றோர் சுட்டிக்காட்டிய போதும் அதனை மறுத்த அன்னை தலைமை நிர்வாகம் ஆசிரியர்களை சந்திப்புக்கு அனுமதிக்க மறுத்தமையால் இச்சந்திப்பு நடக்காமல் போனது. இதன் மூலம் 1/3/25 மற்றும் 4/3/25 அன்று நிர்வாகங்கள் விதித்த நிபந்தனைகளை ஏற்று பெற்றோர் அங்கத்தவர்கள் கையொப்பமிட்ட இணக்கப்பாடு மற்றும் ஒப்புதல் படிவம் உள்ளடங்கிய மின்னஞ்சல் தொடர்பாடல்கள் நிர்வாகங்களால் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலைமை மேன்மேலும் இறுக்கமடைந்த போது அன்னை தலைமை நிர்வாகத்தோடு பேச வரும்படி குறிப்பிட்ட பெற்றோர் மூவர் அழைக்கப்பட்டனர். அச்சந்திப்பிலும் பெற்றோரின் முதன்மை கோரிக்கையான பறிக்கப்பட்ட பிள்ளைகளின் உறுப்புரிமை மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அன்னை தலைமை நிர்வாகம் தொடர்ச்சியாக நிராகரித்தமையினால் அந்த சந்திப்பும் பயனற்றதாகவே அமைந்தது. இந்நிலையில் அடுத்தடுத்த வாரங்களிலும் வளாகத்தில் கூடி வகுப்பு புறக்கணிப்பு போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்பது என்ற முடிவோடு பெற்றோர் வீடு திரும்பினர். இதேவேளை பிள்ளைகளின் உறுப்புரிமை பறிக்கப்பட்டு அவர்களின் மொழிக்கல்வியுரிமை மறுக்கப்பட்ட அநியாயமான செயலை நோர்வேயின் உள்ளூர் மற்றும் மத்திய அரச மட்டங்களுக்கும் பிள்ளைகளின் நலன்களுக்கான காரியங்களை கவனிக்கும் பானோம்புட் போன்ற அரச நிறுவனங்களுக்கும் கொண்டு சேர்க்கும் முயற்சியாக பெற்றோர் அங்கத்தவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், நலன் விரும்பிகளிடம் கையெழுத்து பெறப்படும் பணியும் பெற்றோர் அங்கத்தவர்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் இம்முயற்சிக்கு தங்களது ஒப்புதலை வழங்கி ஒத்துழைக்கும்படி Makkal Kural கேட்டுக்கொள்கிறது.
அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்துக்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், Makkal Kural ஒலிக்கும்.